உயிர்காப்பான் தோழன்னு சொல்றோம். ஜோதிட ரீதியா அதற்கான காரணம் என்ன?
ஜோதிடத்தில் நண்பன் எந்த பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவம். கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தாலும் வரவிட்டாலும் தாய், சீர் கொடுத்தால் மாமன். அதேமாரி வந்து உயிர் காப்பான் தோழன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? உயிர் அந்த தோழன்றது வந்து 11ஆம் பாவம். அதாவது ஒரு லக்னத்துக்கு வலி வேதனை கொடுக்கக்கூடிய பாவங்கள் வந்து 6 8 12, 4 8 12, 8 12, 2 6 8 12 இந்த மாதிரி பாவங்கள்லாம் கூட்டு விளைவாக வந்ததுன்னா அது வந்து ஒரு துன்பம் துயரங்களை கொடுக்கும். அந்த நேரங்களில் வந்து அவருக்கு 11ஆம் பாவம்ன்ற ஒரு பாவம் இயங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மூலமாக அந்த துன்பங்கள் விலகும் அப்படின்றது ஜோதிட விதி சொல்லுது. என்ன ஆனாலும் சரி, ஒரு எக்ஸ்பெக்டேஷனே இல்லாத ஒரு பாவம்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவம், அது நண்பன்ற பாவம். அந்த 11ஆம் பாவம்ன்றது லாபஸ்தானம்னு சொல்லுவாங்க பாரம்பரிய ஜோதிடத்தில். அந்த லாபஸ்தானம்ன்றது வந்து 11ஆம் பாவம், மூத்த சகோதரன், நண்பன், இந்த மாதிரி பல வகைகளில் அதை நம்ம அந்த பாவங்கள் எடுத்துக்கலாம். அவங்களுக்கு பொதுவாகவே 11ஆம் பாவம் கெட்டு போயிருக்குது, இல்லை 11ஆம் பாவம் ராகு கேது சனி அந்த மாதிரி தொடர்புகள் இருந்ததுன்னா அவங்க ஜாதகத்தில் நல்ல நண்பர்கள் அமைய மாட்டாங்க. 11ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவமான 6ஆம் பாவம் 11ஆம் பாவம் தொடர்ந்ததுன்னா நண்பர்கள் தொடருவாங்க. கண்டினியூவாக கடைசி வரைக்கும் அந்த நண்பர் இருக்க மாட்டார். 80% வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறம் ப்ராப்ளம் வந்து அந்த நண்பர் கட் ஆயிடுவார். 11ஆம் பாவம் 10ஆம் பாவம் தொடர்பு இருந்ததுன்னா அவர்கள் நண்பர்களே அமைய மாட்டாங்க. நண்பர்களே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு 11ஆம் பாவம் 5 9 11, 11ஆம் பாவம் 3 7 11 இந்த மாதிரி 11ஆம் பாவத்துக்கு சாதகமான பாவங்களோட தொடர்பு இருக்கும்போது குரு புதன் இந்த மாதிரி நல்ல சுப கிரகங்கள் தொடர்பு இருந்ததுன்னா நல்ல நண்பர்கள் அமைவாங்க. கடைசி வரைக்கும் அந்த நண்பர்களோட இதாயிட்டே இருக்கும். இப்படி நல்ல நண்பர்கள் அமையிற பட்சத்தில் அவருக்கு வந்து ஒரு கெடுதலான தசையோ இல்லை அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும்போது அந்த நண்பர்கள் வந்து உயிரை கொடுக்கறது கூட தயங்க மாட்டாங்கன்றது நம்ம இந்த இதில் சொல்லலாம். ஒரு லக்னத்தை வந்து எந்த விஷயத்துலையுமே கீழே இறக்காம ஒரு டவுன்ஃபால் ஆகாம தாங்கி பிடிக்கக்கூடிய பாவங்கள் வந்து 11ஆம் பாவம் தான் ஃபர்ஸ்ட். இதே வந்து 11ஆம் பாவம் கெட்டு போயிருக்குது அப்படின்னா அந்த நேரங்களில் அவருக்கு அமையக்கூடிய நண்பர்கள் தீய நண்பர்களாக தான் இருப்பாங்க. அந்த 11ஆம் பாவம்க்கு 8ஆம் பாவமான 6ஆம் பாவம் தொடர்பு இருந்தால் தீய நண்பர்களே வருவாங்க. அது அந்த ஒரு பர்டிகுலர் இது வரைக்கும் இருப்பாங்க, அதுக்கப்புறம் கட்டாயி போயிடுவாங்க. இதே 11ஆம் பாவம் தொடர்பு வந்து கேது தொடர்பு இருந்ததுன்னா கிரிமினலான நண்பர்கள் தான் வருவாங்க. இவருமே லக்னமே இவருக்கு கெட்டு போயிருந்தது அப்படின்னா இவர் அந்த நண்பர்களோட சேர்ந்து கெடுதலான வழியில போறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இவருக்கு லக்ன கொடுப்பனை நல்லா இருக்கு, 11ஆம் பாவம் நல்லா இருக்குன்னா நல்ல நண்பர்கள் இவரோட முன்னேற்றத்துக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாததும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.